எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். தொடர்ச்சியாக என்னுடைய சமூக வலைதளங்களுக்கும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கும் வந்து பல வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் வந்து, ஐயோ மோளடிக்கிறாங்க தம்பி, அதை நிறுத்த முடியாதா, இங்க பாருங்க இந்த சமூகத்துக்கு எவ்வளவு பெரிய இழுக்கு, நாமெல்லாம் எப்படி வாழ்ந்தோம் எப்படி இருந்தோம், இன்னைக்கு பாருங்க வந்து மோளடிக்கிறாங்க, இந்த மோளடிக்கிற விஷயத்த வந்து தடுக்கவே முடியாதா அப்படின்னு பலர் வந்து ஆதங்கத்தோட தொடர்ச்சியா ஒரு நாளைக்கு 10 வன்னியர்களாவது என்னுடைய வாட்ஸ்அப்புக்கும் என்னுடைய சமூக வலைதளங்களுக்கும் இந்த விஷயத்தை எடுத்து வந்து சேர்க்குறீங்க. சேர்க்கிற வன்னியர்களுக்கு ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடலாம் அப்படின்னு இந்த காணொலி மூலமா வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இதை விமல்வர்மன் அப்படின்ற ஒரு தனி ஒரு நபரால தடுக்க முடியாது. தடுக்கிற இடத்துலையும் விமல்வர்மன் கிடையாது. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நான் இந்த சமூகத்துடைய தலைவரும் கிடையாது, இந்த சமூகத்துக்குள்ள நான் பெரிய ஆளும் கிடையாது, நான் கோடிகளில் வச்சுக்கிட்டு வாழ்ற வாழ்க்கையும் வந்து பார்த்தீங்கன்னா விமல்வர்மனுக்கு கிடையாது. அதனால விமல்வர்மனால இந்த விஷயத்தை மாற்றவும் முடியாது, விமல்வர்மனால இந்த விஷயத்தை தடுக்கவும் முடியாது. புரியுதுங்களா? அதனால அந்த தம்பிங்க என்னவோ பண்ணிட்டு போட்டோம், அவங்க என்னவோ செஞ்சுட்டு போட்டோம், அவங்க மேளத்துல அக்னி கலசத்தை போட்டு அடிக்கட்டும், இல்லை ஊர்களில் போயிட்டு என்னவோ பண்ணிட்டோம், இந்த பக்கம் வீரப்பன் படம் போட்டுட்டோம், இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மாவீரன் ஜெயகுரு படம் போட்டுட்டோம், இங்க வந்து என்னவோ பண்ணிட்டு போட்டோம். புரியுதுங்களா? ஆனா அதை தப்புன்னு சொல்ற இடத்துல விமல்வர்மன் இனிமேல் இருக்க எனக்கு விருப்பம் கிடையாது. புரியுதுங்களா? ஏன் இதை சொல்றேன் அப்படின்னா, இங்க இருக்கிற பல வன்னியர்களும் அதை சரின்னு தான் சொல்லியிருக்காங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா, பாமக சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இயங்குற சமூக வலைதளங்கள்ல பயணப்படுற பல வன்னியர்கள் அந்த பசங்களை மிகப்பெரியதாக வந்து பார்த்தீங்கன்னா ஊக்குவிக்கிறீங்க. ஐயோ இது சரிதானே, ஒரு நல்ல தொழில் தானே, தொழில் தானே பண்றாங்க, திருடலையே, பொய் பேசலையே அப்படின்னு பலவிதமான விஷயங்களை வந்து சொல்றீங்க. அதனால இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா தப்புன்னு சொன்னேன் அப்படின்னா நான் மட்டுமே இந்த சமூகத்துக்கு வந்து மிகப்பெரிய தப்பான ஆளா வந்து பார்த்தீங்கன்னா தெரிவேன். அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்கிறது என்ன அப்படின்னா, முடிஞ்சா ஒட்டுமொத்த வன்னியர்களும் சேர்ந்து அந்த விஷயத்தை தடுக்க பாருங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய காதுகளுக்கு இந்த விஷயத்தை எடுத்துன்னு சேர்க்காதீங்க. எனக்கு இதுல சுத்தமா விருப்பம் கிடையாது. அதே போல ஒரு சின்ன ஒரு குட்டி கதையை வந்து சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, 1970களுக்கு பிறகு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து டாக்டர் ஆன பிறகு இந்த சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் இருக்கு, இதை நம்ம மாற்றணும் அப்படின்ற முயற்சியில முதல் முறையாக களமிறங்குறாரு. அப்படி வந்து அவர் இறங்கும் பொழுது 1980களுக்கு பிறகு வந்து பல மேடைகள்ல பல இடங்கள்ல அவர் சொன்ன மிக முக்கியமான விஷயங்களை ஒண்ணு, வன்னியர்கள் வந்து அதிகப்படியான நாடக கலைஞர்களாக இருந்தாங்க. ஏன் நாடகத்தை நடத்துற மிகப்பெரிய இடத்துல வந்து வன்னியர்கள் இருந்தாங்க. இன்னும் சொல்ல போனா மறைந்த நடிகர்களாக இருந்த, ஏன் மறைந்த முதல்வராக இருந்த எம்ஜிஆரும் அதே போல நடிகராக இருந்த சிவாஜி கணேசனும் வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு நாடக குருவாலத்தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மிகப்பெரிய ஹீரோக்களா மாறினாங்க. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல இருந்த வன்னியர் சமூகத்தை இதெல்லாம் தப்பு, இதை செய்யாதீங்க, வன்னியர்கள் எந்த ஊருக்கும் போய் வந்து நாடகம் ஆடக்கூடாது, அது இந்த சமூகம் பண்ணவே கூடாது அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் சொன்னாங்க. அந்த விஷயத்தை ஒட்டுமொத்த சமூகம் ஏத்துக்குச்சு. எப்படின்னா, நாடகம் நடிக்கிறதே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கேவலமாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் கருதுனாங்க. சினிமான்றது வன்னியர் சமூகத்துக்கு மிகப்பெரிய தப்பான விஷயம் அப்படின்னு மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பல மேடைகள்ல பல இடங்கள்ல பல விமர்சனங்களை வந்து வச்சிருக்காங்க அப்படின்றத இங்க இருக்கிற ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இன்னைக்கு அதே இடத்துல இருந்து விமல்வர்மன் மேலடிக்கிறது வன்னியர் சமூகத்துக்கு தகாத ஒரு வேலை, இதை செய்யாதீங்க அப்படின்னு சொன்னா, அதெல்லாம் சொல்றதுக்கு நீ யாரா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியறதுக்கு நீ யாரா, அதெல்லாம் நல்ல தொழில் தாண்டா அப்படின்னு இதே வன்னியர்களும் பாமக சார்ந்த வன்னியர்களும் தான் எங்கிட்ட வந்து போனா சண்டைக்கு வரீங்க. அதனால இந்த விஷயத்துல மருத்துவர் ஐயா அவர்கள் சொன்னா இந்த சமூகம் ஏற்றுக்கொள்ளும். புரியுதுங்களா? தனி ஒரு விமல்வர்மன் சொன்னா ஏற்றுக்கொள்ளாது. அப்படி இருக்கும் ஒரு சூழல்ல பல வன்னியர்களுக்கு தப்பு அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களும் சேர்ந்து போய் மருத்துவர் ஐயா அவர்கள்கிட்ட இந்த குறைய சொல்லுங்க, இந்த விஷயத்தை நிவர்த்தி பண்ண முயற்சிடுங்க. விமல்வர்மன் கிட்ட இந்த குறைய சொல்லாதீங்க. இதை விமல்வர்மனால நிவர்த்தி பண்ண முடியாது. நிவர்த்தி பண்ற இடத்துல விமல்வர்மன் கிடையாது. கோடிகள்ல ஒன்றும் விமல்வர்மன் வாழல. என்னுடைய வாழ்க்கையும் அது கிடையாது. புரியுதுங்களா? நேரடியா சொல்றேன் பாருங்க. என்னால் இந்த சமூகத்துக்கு என்ன மாதிரியான விஷயங்களை, நல்ல விஷயங்களை விதைக்க முடியுமோ அதை நான் தொடர்ச்சியா விதைச்சுக்கிட்டே இருப்பேன். அப்படி விதைச்சிட்டு இருக்கிற ஒரு விஷயத்துல நான் இதை தப்பு அப்படின்னு சொன்னேன், அதை சரின்னு வந்து பார்த்தீங்கன்னா பல வன்னியர்களும் பலரும் வந்து பார்த்தீங்கன்னா வாதம் செய்யறாங்க. அதனால இந்த விஷயத்தை நான் கடந்து போறதா எப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்துட்டேன். ஏன்னா இதை நான் கடந்து தான் ஆகணும். அதனால எங்கிட்ட இந்த விஷயத்தை எடுத்து வந்து சேர்க்காதீங்க. இது தப்புன்னு நினைக்கிற வன்னியர்கள் சங்கத்துக்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. விமல்வர்மன் கிட்ட எடுத்துட்டு வந்து சேர்க்காதீங்க. விமல்வர்மன் தனி ஒரு மனிதன். தனி ஒரு மனிதனால இதை தடுத்து நிறுத்த முடியாது. புரியுதுங்களா? புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்தொரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.